ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிருஷ் திருப்பத்தூர் மாவட்டம். ஸோ வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய மட்றப்பள்ளி நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். ஸோ நிறைய மாடுங்க வந்திருக்கு. ஸோ வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க சந்தைக்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே ஒரு ஜோடி பாருங்கள். ஸோ இப்போ தான் வண்டியிலேருந்து இறக்குறாங்க. ஸோ ஏறு மாடுங்க. ஸோ நல்லா அருமையான மாடுங்க. ஸோ ஜோடி பாருங்கள், அருமையாக இருக்குது. ஸோ சரியான நைட்டுங்க. ஸோ நம்ம திருப்பதி அண்ணன் கொண்டு வந்திருந்தாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிச்சு. ஸோ சின்ன கண்ணுங்க தான். ஸோ அருமையான கன்று, ஒரு ரெண்டு வருஷம் கன்று இருக்குங்க. ஸோ நல்லா அருமையான ஒரு ஜோடி வாங்கியிருக்காங்க.
நல்லா வாங்கி
வளர்ப்பு கன்று, நல்லா அருமையான கன்று, ஏறு கண்ணுங்க. நல்லா வாங்கியிருக்காங்க பாருங்கள்.
தலைவரே, நாம தான் வாங்கி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு
ஸோ நம்ம அருமையான கண்ணுங்க வாங்கிறாங்க.
எங்களை எடுப்பா, எங்களுக்கு தான் இவர் தான் எங்கள் ஜடுங்க. எடுப்பா எடுப்பா.
ஸோ அருமையான கண்ணுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஸோ தள்ளடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏறு மாடுங்க. ஸோ நல்லா அரி அருமையான சவல நேரத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு வைக்கல. நம்ம தண்டபாணி அண்ணன் எட்டுன்னு வந்திருக்காருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மட்றப்பள்ளி எட்டுன்னு வந்திருக்காரு. நல்லா அருமையான கண்ணுங்க தாங்க. ஸோ நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. அப்படியே பல்லு கொஞ்சம் அப்படியே சொல்லுங்கள்.
புரியல.
பல்லு பல்லு அப்படியே பல்லு வைக்கல.
பல்லு இப்போ ஒன்றும் வைக்கலப்பா.
ஏறு பழகிருக்கா எப்படி ஓடி இருக்கு.
எல்லாம் ஏரெல்லாம் நல்லா ஓட்டிக்குது. ஆ விலை தொண்ணூத்தஞ்சு சொல்லுங்கிறேன்.
அப்படியே எவ்வளோ சொல்லுதுண்ணா? ஆ அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுண்ணா.
ஆ தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தொம்போது முப்பத்தஞ்சு எண்பது.
தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று அறுபத்தொம்போது முப்பத்தஞ்சு எண்பது.
குனிச்சி தண்டபாணி.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இந்த ஏற்காலை வேணும்னா. ஸோ தொண்ணூற்றி ஏழு சொல்கிறாரு. நீங்கள் முன்ன பின்ன பார்த்தீங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாங்க.
இல்லை இல்லை, அந்த அந்த ஜாதி வரலாம்.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா காரி கலரில் ஒன்று, அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா சந்தன கலரில் ஒன்று இருக்குது பாருங்கள், சூப்பரான கலரில். ஸோ அருமையாக ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்திருக்காங்க மாடு. ஸோ நல்லா தரமான ஏறு மாடுங்க. ஆ எந்த ஊர்ண்ணா மாடு இது? எந்த ஊர் மாடு? ஆ எந்த ஊர்ண்ணா?
திருப்பத்தூர் பக்கம் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. பல்லுண்ணா இது?
ஒன்று வச்சுக்குது, ஒன்று வைக்கல.
இன்னும் ஏறு ஏறு அளவு ஓட்டிருக்கலண்ணா?
ஏறெல்லாம் பழக்க ஓட்டிக்குது.
அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு அறுபத்தாறு முப்பது தொண்ணூத்தொம்பது அறுபத்தேழு.
தொண்ணூத்தஞ்சு அறுபத்தாறு முப்பது. ஸோ அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ சொல்லுதுண்ணா?
ஒன்று அறுபது சொல்லி.
ஒன்று அறுபது. ஸோ ஒன்று அறுபது சொல்லியிருக்காரு. ஏதோ முன்ன பின்ன பேசி வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏறு கண்ணுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கலரில் எடுத்துன்னு வந்திருக்காங்க. நல்லா வளர்ப்பு கன்று தான். ஏன்னா இது எத்தனை மாதம் கன்று இருக்குண்ணா? எத்தனை மாதம் கன்று இருக்கும்?
இதில் இதா இல்லை ஒரு வருஷம்
எத்தனை மாதம் இருக்கும் ஒரு கன்று? ஓ ஒரு வருஷம் கன்று இருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ கன்றுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபாக்குள்ளே வாங்கலாம். நல்லா அருமையான கன்றுங்க. இன்னும் பல்லு வைக்காத கன்றுங்க. நாட்டு கன்றுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். சில நாட்டு மாடுங்க. இப்போ கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று, நல்லா செவ்வளோ நேரத்தில் நல்லா சூப்பர் கலரில் எட்டுன்னு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இது அப்படியே எவ்வளோ சொல்கிறாங்க, பல்லு, ஸோ பால் எத்தனை லிட்டர் வருது, எத்தனாவது கன்றுன்னு நம்ம கேட்டு பார்ப்போம். ஏ பல்லையா? பல்லு பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு.
எத்தனை கன்று இது?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கன்று. அப்படி பால் எத்தனை லிட்டர் வருது?
அஞ்சு.
அஞ்சு லிட்டர். பல்லு சரியாக போச்சுல்ல? ஸோ பார்த்தீங்கன்னா பல்லு சரியாக போச்சுங்க. ஸோ நல்லா அருமையான கன்று, அஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காங்க. காளை கன்று போட்டிருக்கு. எவ்வளோ சொல்லுதுண்ணா?
நாற்பத்தி மூணாயிரம் சொல்லிக்குது. அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை.
ஸோ எந்த எதுவுமே இல்லை. நல்லா சாது பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான சாது. ஸோ நாற்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க விலை. ஸோ மேற்குத்தி மாடுங்க. ஸோ காளை மாடு. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் ஹைட்டு. ஸோ நல்லா காரி நிறம், நல்லா அலறு, நல்லா அருமையான கலர் தான். ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஜாஸ்தியாக வருங்க. நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா. இன்னும் பல்லுனா அப்படியே
நாற்பது சொல்லிங்க சார்.
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு.
ஓகே. ஸோ நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள்.
ஸோ நம்ம சேகர் அண்ணன் எட்டுன்னு வந்திருக்காருங்க. ஸோ நல்லா அருமையான ஒரு ஜோடி ஏறு மாடு எட்டுன்னு வந்திருக்காரு பாருங்கள். ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கூட நல்லா சூப்பராக இருக்குங்க. இது நம்ம ஸோ ஆலாங்காயம் போகிற வழியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆ இது பல்லுண்ணா ரெண்டு ரெண்டு பல் ஏறு எல்லாம் ஓட்டிருக்கா.
ரெண்டு ரெண்டு பல்ல. ஆ நல்லா ஓடும்.
அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
Nine seven eight six four three zero double six five.
Nine seven eight six four three zero double six five. So அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஏறு மாடுங்க. ஸோ நல்லா அருமையான மாடு. ஸோ அந்த நம்பருக்கு தேவைப்பட்ட நபர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. ஸோ எவ்வளோ சொல்கிறாரு என்னான்ட்டு. ஸோ நம்ம திருப்பதி அண்ணன் எட்டுன்னு வந்திருக்காரு பாருங்கள். ஸோ நல்லா அருமையான கன்று. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணுங்க கொஞ்சம் ஒரு மூணு ஜோடி கிட்ட எட்டுன்னு வந்திருக்காரு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா லைட்டு சந்தன பிள்ளையில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு அறுபது ரூபாய்க்குள்ளே வாங்கலாங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தான் வந்திருக்கு ஏற்கண்ணுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி அண்ணனுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு ஏற்கண்ணுங்க. ஸோ இதுவும் பல்லு வைக்காத கன்று. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கண்ணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற பள்ளிக்கு இறங்கிருக்குங்க. ஸோ ஏற்கண்ணுங்க. அப்படியே மாடு பார்த்துக்கோங்க. ஸோ அப்படியே காட்டுறேன். ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள்.
ஏழுநூறு ரவுண்டு வந்தாலும் சந்தை, முப்பது ரவுண்டு வந்தா கூட அந்த சரக்கு இல்ல போடி. நீ ரொம்ப பேசி பேசி வாயா வாயா வாயாங்க. ஏய், நீ அங்கிருந்து கூட தொலை கூட போய் வாடி. வாயாங்க. அந்த சரக்கு தான் போய் பார்த்தேன் நானு. வாயாங்க. பேசுகிற எவ்வளவு தொலை சுத்தி வந்தாலும் அந்த சரக்கு இங்க கிடையாது.
சரக்கா சரக்கு
வாயா நடந்து இப்படி.
நல்லா பல்லு வைக்காத கண்ணுங்க. ஸோ எப்படியும் ஒரு எழுபது ரூபா ஸோ எழுபத்தஞ்சுக்குள்ளே வாங்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி அண்ணாவுடைய அப்பா எட்டுன்னு வந்திருக்காரு. இதுவும் நல்லா ஒரு நல்ல கலரில் எட்டுன்னு வந்திருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு ஏறு கண்ணுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கண்ணுங்க. நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்குள்ளே வாங்கலாம். ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சுக்குள்ளே வாங்கலாங்க மாடு. ஸோ உங்கள் மயிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி எட்டுன்னு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா அருமையான ஹைட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கவுண்டப்பனூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வண்டி மாடா ஏறு மாடான்னு கேட்டு பார்ப்போம். ஏன்னா இது வண்டி மாடா ஏறு மாடா?
ஏறு மாடு.
ஏறு மாடு. பல்லு இது
பல்லு ஆறு நாலு.
ஆறு நாலு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒன்று இருபது.
ஒன்று இருபது. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒன்று இருபது கிட்ட சொல்லியிருக்காங்க. நல்லா அருமையான மாடு. ஸோ நல்லா ஹைட்டில் இருக்குது பாருங்கள் மாடு. ஏடே. ஸோ ரெண்டு பொட்டை மாடு எட்டுன்னு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நாட்டு மாடு.
மாடு உழவு மாடு.
ஸோ ஏறு மாடு தான். ஸோ ஆனால் பொட்டை மாடு. ஸோ எவ்வளோ சொல்கிறாரு, எந்த ஊருன்னு கேட்டு பார்ப்போம். அப்படியே எந்த ஊர் சொல்லிடணும்?
திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிக்குப்பம்.
பொம்மிக்குப்பம்.
ஆமாம், பல்லு சரியாக்குது.
பல்லுண்ணா சரியா போச்சு.
ஆ, ஏழு ஏழு ரெண்டாக பரம போங்க ரெண்டும்.
ஏறெல்லாம் ஓட்டி இருக்குல்ல? ஓகே. எவ்வளோ?
செனை ஏழு ஏழு மாதம்.
ஏழு ஏழு மாதம். ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன், ஐம்பதுக்குள்ளே கேட்குறாங்க.
ஐம்பத்தஞ்சு. ஸோ எவ்வளோ வந்தால் ஃபைனலாக தருவீங்க?
ஐம்பது ரூபாய்க்கு முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவேன்.
ஐம்பது வந்து அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரெண்டு செனை. ஃபோன் நம்பர் தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று முப்பத்தேழு தொண்ணூற்றி நாலு டபுள் ஜீரோ.
தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று முப்பத்தேழு தொண்ணூற்றி நாலு Double zero.
Marimuthu என் பேர்.
மாரிமுத்து. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஏறு மாடுங்க. ஸோ ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே வாங்கலாம். ரெண்டுமே ஏழு ஏழு மாதம் சேனை.
கான்டாக்ட் பண்ணால் வாங்கி கொடுக்கலாம் உழவு மாடு.
இதில் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுங்க சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ காளை கன்று. ஸோ நல்லா சூப்பரான காளை காரி கலரில் எட்டு வந்திருக்காங்க. ஆ இது எத்தனை மாதம் கண்ணா?
ஆ
இது எத்தனை மாதம் கன்று? எத்தனை மாதம் கன்று இருக்கும்?
இதா ஏழு மாதம்
ஏழு மாதம். எவ்வளோ சொல்கிறீங்க?
முப்பதாயிரம்.
முப்பது ரூபா. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாத கன்றுங்க. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ முப்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காரு. நல்லா அருமையான கன்று, வளர்ப்பு கன்று, காளை கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு கிடாரிங்க. ஸோ பொட்டை கிடாரி. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இன்னும் பல்லு வைக்கல. நல்லா அருமையான கன்றுங்க. ஸோ நல்லா அருமையான கலரில் எட்டுன்னு வந்திருக்காங்க. இதெல்லாம் காளைங்க. ஸோ காளை கன்றுங்க. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜோடி ஐம்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நாட்டு மாடுங்க. கன்று பார்த்தீங்கன்னா நல்லா காளை கன்று போட்டிருக்கு. ஸோ மாடு பார்த்தீங்கன்னா நல்லா சுழல் நல்லா காரி கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நல்லா அருமையான கண்ணுங்க. ஸோ பல்லு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லு கிடாரியாக இருக்கும். ஆ பல்லுண்ணா இது?
ஆ ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு. எதுனா ஃபஸ்ட்டு கண்ணு தானா?
ஃபஸ்ட்டுக்கு ஆமாம்.
எவ்வளோக்கு முடிஞ்சு?
வேலை முடிஞ்சுச்சு.
எவ்வளோக்கு?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தஞ்சு ரெண்டு. ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு முடிஞ்சிருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிடாரி, நல்லா அருமையான கிடாரி கன்று, நல்லா ஹைட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எவ்வளோ சொல்கிறாருன்னு நம்ம கேட்டு பார்ப்போம். ஆ எவ்வளோ சொல்லுண்ணா இது? இன்னும் பல்லு எல்லாம் வைக்கலைங்க. நல்லா அருமையான ஒரு கிடாரி கன்று. ஆனால் அப்படியே எந்த ஊர் சொல்லலாம் கொஞ்சம்? இது எந்த ஊர் மொத்தம்?
குடும்பம்
குடும்பம் இல்லைங்க. பல்லு வச்சுருக்காண்ணா?
பல்லு முப்பத்தொன்று.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? முப்பத்தொன்று. எத்தனை மாதம் கன்று?
இதுன்னு ஒரு ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கன்று. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ கன்றுங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இன்னும் பல்லு வைக்கல. முப்பத்தி ஓராயிரம் ஃபைனல்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நல்லா அருமையான கிடாரி பாருங்கள். ஸோ புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அற்புதமான கிடாரி கன்றுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு கேட்டு போனாங்க. ஸோ வியாபாரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரி பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு கேட்டாங்க. ஸோ வியாபாரம் கட்டுப்படி ஆகலை. ஏன்னா இன்றைக்கி எத்தனை நேரம் எத்தனை வந்துக்கிறீங்க?
ஆ
இன்றைக்கி
அஞ்சே தான்.
அஞ்சு தானா? நல்லா பல்லு வச்சுதா பல்லு வைக்காதா?
இது ஒன்று பல் போட்டுக்குது, மீதி பல் போடல.
இன்னும் எதுவும் பல்லு பல்லு. ஸோ அஞ்சு எட்டுன்னு வந்திருக்காரு இன்றைக்கி. ஒன்று மட்டும் பல்லு போட்டிருக்குங்க. இது எதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு போடல. இதெல்லாம் நாட்டு மாடுங்க. நல்லா அருமையான ஒரு மாடு. ஸோ நம்ம பசிலிக்குட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா இது பல்லுண்ணா? பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு சென்னையில் கண்ணு பிரிச்சு
செனை இருக்குண்ணா? செனை இல்லை, காலி காலி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
அவர் அவங்க மாமா
ஸோ எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. ஸோ காலி மாடு தான். நல்ல ஒரு நாட்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பல்லில்.
ஒதுக்குது.
இதெல்லாம் பொட்டை மாடுங்களேங்க. ஸோ நல்லா பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஒரு மூணு பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கன்று கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பசிலிக்குட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது செனை இருக்காச்சு? செனை தானே இருக்கா?
ஆ செனமாடு ஏழு மாதம்.
எத்தனை மாதம் அப்படியே சொல்லுங்கள்? ஏழு மாதம். ஸோ ஏழு மாதம் செனையில் கொண்டு வந்திருக்காங்க. இது மூணு நல்லா அருமையான மாடுங்க. நல்லா பெரிய மாடுங்க தான். ஸோ பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லு வந்த மாடுங்க.
ஒன்று எவ்வளோ சொல்லிக்குது? ஒன்று எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எதுனா
ஒன்று எது மட்டும் எதானும் ஒன்று
இது முப்பத்தி ஏழு சொல்லுதா?
ஆ பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு, ஒன்று நாற்பத்தி ஒன்று கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்க. ஸோ பொட்டை கன்று. இது எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு கேட்டு பார்க்கலாம். ஏய், எந்த ஒரு மாடு இது?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
பதினேழாயிரம்.
பதினேழாயிரம். எத்தனை மாதம் கன்று தெரியுமா?
மூணு மாதம்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாத கன்றுங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கொடுமாமல்லிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏறு மாடு கொண்டு வந்திருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கலரில். ஸோ இது பல்லு, ஸோ எவ்வளோ விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டு பார்க்கணும். நான் இது பல்லு அப்படியே சொல்லலாம்.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ஏறளவு ஓட்டி இருக்குல்லண்ணா?
ஏழு எண்பத்தஞ்சு சொல்லி.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? ஜோடி ஜோடி எண்பத்தஞ்சு. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நம்பர் போடுறோம். ஸோ அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ரெண்டு பல்லில் எட்டுன்னு வந்திருக்காங்க. ஏருக்கு நல்லா பழகிருக்காங்க. எவ்வளோ சொல்லிச்சுண்ணா? எண்பத்தஞ்சா?
எண்பத்தஞ்சு.
ஸோ எண்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காருங்க. ஸோ ரெண்டு பொட்டை மாடு வாங்கியிருக்காங்க. நல்லா அருமையான மாடுங்க, நாட்டு மாடுங்க. ஸோ வசமங்கலம் போதுங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள் நாட்டு மாடு. ஸோ நல்லா தரமான ஒரு மாடு வாங்கியிருக்காங்க. ஸோ வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கினீங்க? எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இது ஐம்பத்தஞ்சுக்கு வாங்க.
ஐம்பத்தஞ்சு. சென்னை இருக்காதுண்ணா?
ம் சரி.
அப்படியே எத்தனை மாதம் சொன்னேன்?
அஞ்சு ஆறு மாதம்.
அஞ்சாறு மாதம். பல்லு சரியா பல்லவா? ஸோ பார்த்தீங்கன்னா பல்லு பார்த்தீங்கன்னா சரி பல்லு. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ ஒரு ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கிட்ட வாங்கியிருக்காங்க ஏறு மாடுங்க. ஸோ ஜோடி சூப்பராக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு கன்றுங்க. சரியான உடம்பு பாருங்கள். ஸோ பால் கன்று தான். ஸோ பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. நல்லா உருளைக்கட்டை மாதிரி இருக்குது பாருங்கள் கன்று. ஸோ நல்லா செவலை கலரில் பார்த்தீங்கன்னா காலையிலே வாங்கியிருக்காங்க. நல்லா அற்புதமான வளர்ப்பு கன்றுங்க. பார்த்தீங்கன்னா சிங்கிளாக பார்த்தீங்கன்னா ஒரு காளை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம அருமையான மாடு எருது. ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்டுப்போங்க. என்ன பல்லுண்ணா இது?
இன்னும் பல்லு வைக்கல,
இன்னும் பல்லு வைக்கல. ஏறு மாடுங்களா?
இன்னும் ஏறு பழகலை.
இன்னும் ஏறு பழகலை, நாம தான் பழகிக்கணும்.
ஆமாம், எழுபது ரூபா சொல்கிறேன்.
எவ்வளோ சொல்லுதுண்ணா? எழுபது ரூபா. ஸோ எழுபது ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. நல்லா அருமையான மாடு. ஸோ இன்னும் பல்லு வைக்கல.
எந்த நாட்டுக்கும் போதும் அது. நல்லா தெளிவாக சொல்லுண்ணா.
இல்லை சார்,
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மாடுங்க, கண்ணுங்க சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா செவ்வலை போட்டால் நல்லா பயங்கரமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் சங்கமாண்ணா இது மாடு? ம் பல்லுண்ணா? அண்ணா அவருதேவா? ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா சங்கம் சைடுலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான காளை மாடு, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்புக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு கன்றுங்க. ஸோ காளை கன்று. ஸோ வாங்கியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன்னா எந்த ஊர் என்ன போகுது இது? எந்த ஊர்?
இது அவர் பாய் வாங்கிக்கிறாரு புளியாங்குப்பம்.
பாய் வாங்கி பாய் என்ன வாங்கியிருக்காரா?
அவங்க பாய் வாங்கிக்கிறாரு புளியாங்குப்பம். ஆளுங்க யாரும் வாங்கி யாரும் அந்த பக்கம் யாரும் வாங்கி.
புத்துக்கண்ணா? ஸோ வாங்கிட்டாங்க. நம்ம பாய் என்ன வாங்கியிருக்காராம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் கன்றுங்க. நல்லா வளர்ப்புக்கு சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பொட்டை மாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு ஜோடி வாங்கியிருக்காங்க. அண்ணா எந்த ஊர் போகுது இது? வாணியம்பாடி போகுது. வாணியம்பாடி போகுதுங்க. ஸோ வாணியம்பாடி சைடு கொண்டு போகிறாங்க. ஸோ வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். காளை கன்றுங்க எல்லாமே வாங்கியிருக்காங்க. அப்படியே ஜோடி ஜோடியாக வாங்கியிருக்காங்க பாருங்கள். அப்படியே நல்லா அருமையாக பார்த்தீங்கன்னா ஜோடி ஜோடியாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். வாங்கி வாங்கி இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பிள்ளை கலரில் சூப்பராக வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி அண்ணா கொண்டு வந்திருந்தார். பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுங்க, பல்லு வைக்காத கன்றுங்க.
இல்லை இதெல்லாம் நாட்டு மாடுங்க, கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கந்திலி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பல்லு சரியாக போச்சு, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். எத்தனை கண்ணுண்ணா இது? எத்தனை கண்ணு போட்டிருக்கு?
இப்போ நாலாவது கன்று.
நாலாவது கண்ணு. பால் எத்தனை லிட்டர் ஆகுது?
ரெண்டு லிட்டர் வரும்.
ரெண்டு லிட்டர். ஸோ பால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க. முப்பத்தொன்று சொன்னீங்கன்னா முப்பத்தஞ்சு. ஸோ பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க கண்ணு மாடம்.